Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil TV சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil TV சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் ஜிகிரி தோஸ்து. இது வந்து படத்தோட டைட்டிலுங்க. இந்த வார்த்தையை வந்து பாத்தீங்கன்னா நீங்க நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது தோஸ்துனா என்னன்னு கேட்டீங்கன்னா, கிராமங்கள்ல வந்து சொல்லுவாங்க ஃப்ரெண்டை தான் வந்து, அதாவது நண்பர்களை தான் வந்து தோஸ்து தோஸ்துன்னு கிராமங்கள், இன்டீரியர் கிராமங்கள்ல சொல்லுவாங்க. இந்த ஜிகிரி தோஸ்துங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நெருக்கமான ஒரு வார்த்தை. அவன் வந்து உனக்கு ஜிகிரி தோஸ்து அப்படிங்கும்போது இன்னும் ரொம்ப நெருக்கமான நண்பர்கள், ஒரு பிரச்சனைனா உசிரையே கொடுப்பாங்க அப்படிங்கிறதா இந்த வார்த்தைக்கான அர்த்தம்னு நான் நினைக்கிறேன். இப்ப இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கதாநாயகன் இருக்காரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா கதாநாயகியை லவ் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அம்மு அபிராமியை. சினிமாவில் நடிக்கலாம்னு சொல்லிட்டு அவர் ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது ஒரு கதை இப்படி போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு கதாநாயகன் காலேஜில் படிச்சுட்டு ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று பண்றாரு. என்ன ப்ராஜெக்ட்னு கேட்டீங்கன்னா, ஒரு 500 மீட்டர் ரேடியன்ஸ்ல, 500 மீட்டர் ரேடியஸ்ல, அதாவது ஒரு 500 மீட்டர் தொலைவில் வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய மொபைல் போனை வந்து ஒட்டு கேட்கறது. இப்ப அந்த சைபர் கிரைம்ல எல்லாம் ஒட்டு கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒட்டு கேட்குற அந்த டிவைஸ் கண்டுபிடிச்சு ப்ராஜெக்டுக்காக காலேஜில் டெமோ காமிக்கும்போது ஒர்க் ஆகாம போயிருது. ஆசிரியர்கள்லாம் அவரை அவமானப்படுத்துறாங்க. நண்பர்கள் சமாதானப்படுத்திட்டு வாடா நம்ம மகாபலிபுரம் வரைக்கும் போயிட்டு வருவோம் அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து இந்த பக்கம் போறாங்க. போகும்போது அங்க வந்து ஒரு பொண்ணை ரவுடி கடத்திட்டு போறான். கடத்திட்டு போனவங்கள இவங்க மீட்கிறதுக்காக போறாங்க இன்னொரு கதாநாயகியை. அங்க என்ன மாதிரியான சம்பவங்கள் நடந்துச்சு, அந்த ரவுடிட்ட இருந்து அந்த பொண்ணை மீட்டாங்களா இல்லையா, இந்த டிவைஸ் அங்க ஒர்க் ஆகுது, ஒர்க் ஆனதுக்கப்புறம் அந்த டிவைஸை வச்சு கதாநாயகன் முன்னேறினாரா இல்லையா, இதுக்கெல்லாம் விடை சொல்றதா இந்த ஜிகிரி தோஸ்து படத்தோட முழு நீள திரைக்கதை அமைஞ்சிருக்கு. இதுல இருக்கக்கூடிய பாடல்களும் பின்னணி இசையும் ஓரளவுக்கு ரசிக்கும்படியா இருக்கு. படத்தோட ஒளிப்பதிவுமே ஓகே. அப்புறம் சண்டை காட்சிகளும் ஓகே. அதாவது ரொம்ப சிம்பிளான ஒரு பட்ஜெட்ல அழகான ஒரு தமிழ் படத்தை கொடுத்திருக்காரு புதுமுக இயக்குனர் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அம்மு அபிராமி வந்து அவங்க வரக்கூடிய சீன் நல்லா இருக்கு, காமெடி. அதுக்கப்புறம் இன்னொரு கதாநாயகி ரொம்ப அழகா இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த இவங்க எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னு அந்த இரண்டாம் பாதி திரைக்கதை வந்து ஓகே. ஓவராலா பார்க்கும்போது இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ஜிகிரி தோஸ்து வந்து பாத்தீங்கன்னா நண்பர்கள் எல்லாருமே போய் தியேட்டர்ல பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு ஓகேவான ஒரு படமா இருக்கு. நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணிடுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. kuttyma tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.